இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிருஷ்ணா ஸ்கேன் சென்டர் திறப்பு விழா இனிதே நடைபெற்றது. இதன் உரிமையாளரான திருமதி சுதா ராணி அனைவரையும் அன்போடு வரவேற்று உபசரித்தார். திருநெல்வேலி டவுன் அருண் நர்சிங் ஹோம் தலைமை மருத்துவர் திருமதி பாக்கியம் பார்வதி அவர்கள் குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். நெல்லை மற்றும் பிற மாவட்டங்களில் இருந்து பல்வேறு சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் எஸ் எஸ் பாண்டி பெருமாள் அவர்கள் ஸ்கேன் கருவியினை துவக்கி வைத்தார். திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். சென்னை அப்பல்லோ மருத்துவர் doctor Sundararajan, Dharmapuri doctor Hariram, Srivaikuntam doctor Jeyamurugan மற்றும் மாதாண்டம் டாக்டர் பீட்டர், சித்த மருத்துவர்கள் டாக்டர் ஜெயலட்சுமி, டாக்டர் கணபதி ராமலிங்கம் மற்றும் பலரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். டாக்டர் மு ஆவுடையப்பன், டாக்டர் முருகேஷ் ராஜா மற்றும் டாக்டர் கிருஷ்ணா அவர்களும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள்.